தொண்ணூத்து ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஒன்னு அப்படிங்கிற எண்ணை இப்போ நாம நூறால வகுக்க போறோம். அதுக்கு நாம இப்போ தொண்ணூத்து ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஒன்ன பத்தால வகுத்து பார்க்கலாமா? சரி, ஒரு தசம எண்ணை பத்தால வகுக்க தசம புள்ளிய இடது பக்கமா ஒரு எண்ணுக்கு நகர்த்தி விடைய கண்டுபிடிக்கலாம். அப்படின்னா தசம புள்ளிய இடது பக்கமா ஒரு எண்ணுக்கு நகர்த்தினதுக்கு அப்புறமா நமக்கு ஒன்பது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஒன்னு அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நூறால வகுக்கிறப்போ நாம தசம புள்ளிய இடது பக்கமா ரெண்டு எண்ணுக்கு தள்ளி நகர்த்தணும். அப்படி நகர்த்தினதுக்கு அப்புறமா நமக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஒன்னுன்னு கிடைக்கும். இதே கேள்விக்கு நாம வேற வகையில விடை காணணும் அப்படின்னா தசம எண்ணை பத்தால வகுக்கிறதுக்கு வலது பக்கத்துல பத்தால பெருக்கியும் விடைய காணலாம். அப்படின்னா ஒரு தசம எண்ணை பத்தால வகுக்க தசம எண்ல இடது பக்கத்துல எண்ணோட ஒரு புள்ளி நகர்த்தி விடைய கண்டுபிடிக்கலாம். ஒரு தசம எண்ணை நூறால வகுக்க தசம எண்ணோட இடது பக்கத்துல இருந்து ரெண்டு புள்ளிகள் நகர்த்தி நாம விடைய கண்டுபிடிச்சிடலாம்.